மஹிந்த ராஜபக்சவை தூக்கில் போட வேண்டும் என்று சொல்லிக்கிறதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா சரத் பொன்சேகா, இலங்கையினுடைய முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார் மஹிந்த ராஜபக்சவை தூக்கில் போட வேண்டும் என்று சொல்லி. எதற்காக இந்த ஒரு கருத்தை சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப இதுக்கு முதல்ல மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை முன் வச்சிருக்கிறார் சரத் பொன்சேகா. ஆனா இந்த மாதிரி தூக்கில் போட வேணும் என்று சொல்லி கடுமையான வார்த்தைகள்ல சொன்னதாக நாங்கள் கேள்விப்படையில. எதுக்காக இப்படி சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஊடகவியலாளர்கள் போய் அவர்கிட்ட கேட்டிருக்கார்கள், இந்த மாதிரி விஜயராம மாவட்டத்தில் இருக்கிற வீடு இருக்குத்தானே, கொழும்புல வீடு, அந்த வீடு வந்து இன்னுமே வந்து அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கப்படையில, அதுக்கு வந்து சாட்டுகள் சொல்லி கொண்டிருக்கணும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து கணக்கெடுக்கணும் அது என்று சொல்லி ஏதோ ஒரு சாட்டு சொல்லி கொண்டிருக்கணும். எனவே இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னென்று கேட்டதுக்கு தான் மிக கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச வந்தது ஒரு ஏமாற்று பேர் வழி, அவர் சொல்றது எல்லாமே வந்து பொய், இது வந்து அரசாங்கத்திட்ட அந்த வீடு வந்து உடனடியாக ஒப்படைக்கணும், அதாவது வந்து அந்த வீட்டில் இருந்தவர்களுக்கு தான் தெரியும் அந்த வீட்டில் வந்து என்னென்ன பொருட்கள் இருந்தேன்னு சொல்லி, பிறகு அந்த லிஸ்ட்டை காணையில அதுக்குரிய சரியான கணக்கெடுப்பு இல்லைன்னு சொல்லி சும்மா சாட்டு சொல்லி கொண்டிருக்கணுமே தவிர உண்மையில வந்து அவர்கள் இந்த வீட்டை வந்து உடனடியாக ஒப்படைச்சிருக்கணும் என்று சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் மஹிந்த ராஜபக்ச செய்த குற்றத்துக்காக அவர் வந்து தூக்கிலிடப்படணும், அதுக்கு இலங்கை சட்டத்திலேயே வந்து அனுமதி இருக்கிறது, சட்டப்படி அவருக்கு அதுதான் தண்டனை, மரண தண்டனை கொடுக்கணும் என்று சொல்லி கடுமையாக பேசியிருக்கிறார். தான் வந்து நீதி அமைச்சராக இருந்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மஹிந்த ராஜபக்சவை கைது செய்து கடும் நடவடிக்கை எடுத்திருப்பார் என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார். அரசாங்கம் வந்து இந்த விஷயத்துல வந்து இன்னுமே உறுதியாக செயல்படணும் என்று சொல்லி அரசாங்கத்துக்கும் ஒரு பக்கம் ஆலோசனை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அலரி மாளிகை இருக்குத்தானே, அங்க இருக்கக்கூடிய பெருமதியான சொத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போயிட்டு அங்க விஜயராம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுல கொண்டே வச்சிருக்கிறார். யாருடைய அனுமதியோட இதெல்லாம் செய்தவர், இது வந்து நாட்டுக்கு செய்த துரோகம், நாட்டை வந்து காட்டி கொடுக்கறதுக்கான செயல் என்று சொல்லி கடுமையாக பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தேசிய தலைவரை பற்றியும் சரத் பொன்சேகா ஒரு வசனம் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, இப்ப சண்டை நடக்கக்குள்ள வந்து அவர்கள் எங்களுடைய எதிரிகளாக இருந்தார்கள், தேசிய தலைவர்கிட்ட பேரை குறிப்பிட்டு அவர்கள் எங்களுடைய எதிரிகளாக இருந்தார்கள், எங்களை தாக்கினார்கள், அது ஓகே. ஆனால் எங்களுடைய குடும்பத்தை வந்து எதுவுமே செய்யல, குடும்பத்துல வந்து கையே வைக்கல. ஆனா மஹிந்த ராஜபக்ச வந்து அப்படி இல்லை, அவர் வந்து எங்களுடைய குடும்பத்தையும் வந்து துன்பத்துக்குள்ளாக்கினார், எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் வந்து தண்டித்தார். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆள் தான் மஹிந்த ராஜபக்ச என்று சொல்லி சரத் பொன்சேகா வந்து சொல்லியிருக்கிறார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா சரத் பொன்சேகான்றது யார்? இலங்கையினுடைய முன்னாள் இராணுவ தளபதி. மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள என்னென்ன கட்டளைகள் எல்லாம் கொடுத்தாரோ அவ்வளத்தையும் வந்து நிறைவேற்றினவர் தான் சரத் பொன்சேகா, மஹிந்த ராஜபக்சவினுடைய இராணுவ தளபதி. எத்தனை தடவை மஹிந்த ராஜபக்சவும் சரத் பொன்சேகா ஒண்டா சந்திச்சிருப்பினம், ஒரே வாகனத்துல போயிருப்பினம், ஒண்டா இருந்து சாப்பிட்டிருப்பினம், ஒரே கூட்டத்துல கலந்து கொண்டிருப்பினம். எனவே பக்கத்துல இருந்தவர், ஒட்டி கொண்டு பக்கத்துல இருந்தவர் தான் சரத் பொன்சேகா. அவருக்கே நல்ல வடிவா தெரிஞ்சிருக்குது மஹிந்த ராஜபக்ச வந்து எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆள் என்று சொல்லி, அதனால தான் இப்படியான கருத்துக்களை வந்து திரும்ப திரும்ப ஆணித்தரமாக சொல்லி கொண்டு வரார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச ஏதோ போரின் நாயகன், போர் வெற்றி வீரன், அவர் வந்து சிங்கள மக்களை காப்பாற்றினவர், நாட்டை காப்பாற்றினவர் என்று சொல்லி இங்கால ஒரு பக்கம் சொல்லப்படுது. அது எல்லாமே வந்து வெறும் அரசியல் கோஷங்களே தவிர அதுல உண்மை இல்லை என்றது சரத் பொன்சேகாவினுடைய இந்த கூட்டில இருந்து எங்களுக்கு தெள்ள தெளிவா விளங்குது. அதே நேரம் நாங்கள் இன்னும் ஒரு விஷயத்தையும் விளங்கிக் கொள்ளணும். கூட இருந்த பக்கத்துல இருந்த சரத் பொன்சேகாவே மஹிந்த ராஜபக்சவை பற்றி இப்படி சொல்லும் போது எங்கள்ல கொஞ்சம் பேர் இதை நினைச்சு நாங்கள் வெக்கப்படணும். எங்கள்ல கொஞ்சம் பேர் மஹிந்த ராஜபக்சவை கடவுள்ன்றதும், சிங்கள மக்களுக்கு கடவுள்ன்றதும், அவர் நாட்டை மீட்டவர் என்றதும், ஐயையோ சிங்கள மக்கள் அவரை காட்டி கொடுத்துட்டார் என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிறதும் என்று சொல்லி ஒரு பக்கத்தால போய்கொண்டிருக்குது. இதை நாங்கள் எப்படி சொல்றது, எப்படி விளங்கி கொள்றதுன்றே தெரியல. எனவே கூட இருந்த சரத் பொன்சேகாவே மஹிந்த ராஜபக்சவை தூக்கில போட சொல்லும் போது எங்கடையாக்கள் கொஞ்சம் பேர் இருந்தோண்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு காவடி தூக்குறது வந்து எந்த வகையில நியாயம்? நீங்களே சொல்லுங்க. இலங்கைக்கு எதிரான தீர்மானம் ஒன்று ஐக்கிய நாடுகள் சபையில் இன்று வாக்கெடுப்பில்லாமல் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் ஏற்கனவே போன மாதம் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அதனுடைய முதலாவது வரைவு வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. அப்ப அது வந்து ஒரு பரபரப்பை உருவாக்கி இருந்தது. அதற்கு இலங்கை அரசாங்கம் தன்னுடைய எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தது. அதுக்கு பிறகு அதில் நிறைய மாற்றங்கள், சொற்பிழைகள் அது என்று சொல்லி கணக்கெல்லாம் திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இன்றைக்கு நிறைவேற்றப்படும் என்று சொல்லி ஏற்கனவே தகவல்கள் வெளியாகி இருந்தன. பிரித்தானியா தலைமையிலான அதனுடைய நட்பு நாடுகளால் சேர்ந்து கொண்டு வரப்பட்ட தீர்மானம் தான் இது. இந்த தீர்மானத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இலங்கைக்கான பொறுப்புணர்வு வந்து இன்னும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பொறுப்போடு நடந்து கொள்ளணும், சர்வதேசத்தால் வழங்கப்படுற ஆலோசனைகளுக்கு செவிமடுத்து சரியான பொறுப்பு கூறல், சரியான முறையில் வந்து நடந்து கொள்ளணும், நீதி நியாயங்கள் வழங்கணும் என்று சொல்லி கிட்டத்தட்ட இலங்கை அரசாங்கத்துக்கு இன்னுமே அழுத்தம் கொடுக்கிற ஒரு செயல்பாடாகத்தான் இன்றைய இந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது வந்து எங்களுடைய கடும் முயற்சி. உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களாகிய நாங்கள் வந்து ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஒவ்வொரு வருஷம் போயிட்டு கிடைக்கக்கூடிய எல்லா ஆதாரங்களையும் கொடுத்து எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவு மேக்சிமம் வந்து நாங்கள் எங்களுடைய ஒரு அழுத்தத்தை வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். எனவே அதுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். எனவே இலங்கை அரசாங்கத்துக்கு மேல சர்வதேச அழுத்தம் என்றது இன்னும் இன்னும் அதிகரித்து கொண்டு போகும் என்றதுக்கான ஒரு அறிகுறி தான் இன்றைய இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இருந்தாலும் கூட உடனடியாக ஏதாவது நடக்குமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறிதான். இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் எடுக்கக்கூடிய தீர்மானங்களுக்கு இது ஒரு பிரச்சனை. எதுவா இருந்தாலும் சரியான ஸ்லோவா தான் செய்வார்கள். ஆமை கூட வேகமா போகும். ஆனா ஐக்கிய நாடுகள் சபையில நிறைவேற்றப்படுற தீர்மானங்கள் வந்து சரியான ஸ்லோவா தான் இருக்கும். படிப்படியாக ஒவ்வொன்றாக ஆராய்ஞ்சு, ஒவ்வொரு சொல்லாக ஆராய்ஞ்சு, ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸையும் வந்து செக் பண்ணி, ஒவ்வொரு சொல் சொல்லா வந்து அர்த்தம் பார்த்து, இந்த மாதிரி சரியான ஸ்லோ. ஐக்கிய நாடுகள் சபையில நடவடிக்கை வந்து சரியான ஸ்லோவா தான் இருக்கும். ஆனா ஸ்டடியா இருக்கும். என்றைக்காவது ஒரு நாளைக்கு நீதி கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் நம்பலாமே தவிர இந்த நாளைக்கோ நாளண்டைக்கோ எங்களுக்கு நீதி கிடைச்சிரும் சொல்லி நாங்கள் நம்ப முடியாது. இருந்தாலும் எங்களுக்கு தெளிவாக விளங்குற விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கை அரசாங்கத்தின் மேல சர்வதேச அழுத்தம் என்றது தொடர்ந்து அதிகரித்து கொண்டு போகுதுன்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. இது தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். எனவே இலங்கை அரசாங்கமும் அதை உணர ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். நெடுக சர்வதேசத்துக்கு வந்து சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா, நீங்க தலையிடக்கூடாது, நாங்களே பார்த்துக்கொள்வோம் நாங்களே பார்த்துக்கொள்வோம்னு சொல்ல முடியாது. அது இப்படியே ஸ்லோவா போய் போய் ஒரு இடத்துல என்றைக்காவது ஒரு நாளைக்கு கழுத்த இருக்கும்ன்றது இலங்கை அரசாங்கத்துக்குமே தெரியும். எனவே சர்வதேச அழுத்தம் என்றது முன்பை விட இலங்கை அரசாங்கத்தின் மீது அதிகரித்துள்ளது என்றதுக்கு இன்றைய இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டமை நல்லதொரு சான்றாகும். முப்பத்தி ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் அவசர அவசரமாக இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரி அவர்கள் இந்த ஒரு அதிரடியான நடவடிக்கையை எடுத்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், போலீசுக்குள்ள வந்து நிறைய சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டு கொண்டே வருது தொடர்ச்சியாக. என்னதான் இருந்தாலும் ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்னவர், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒரு நாலு சதவீதமான ஆட்கள் வந்து இன்னுமே திருந்த வேண்டி இருக்குது, மாற வேண்டி இருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்தாக்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து எப்படி ஒழுங்காக செயல்பட விடாமல் அதுக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை அரசியலை கொண்டு வந்து அதுக்குள்ள புகுத்தி பாதாள உலக குழுவை கொண்டு வந்து புகுத்தி இந்த மாதிரி எல்லாம் சொதப்பி அடிச்சது தானே. எனவே வந்து போலீஸ் திணைக்களம் வந்து சரியா இயங்கணும். எனவே வந்து இந்த அரசாங்கம் பொறுப்படுத்துறதுலேருந்து நிறைய மாற்றங்களை செய்து கொண்டே வருது. அந்த அடிப்படையில் புதிய போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரி அவர்கள் வந்ததிலிருந்தும் நிறைய அதிரடியான மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக அவதானிச்சு கொண்டே வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி ரெண்டு அதிகாரிகள் அவசரமாக அதிரடியாக இடம் மாற்றப்பட்டிருக்கின்றார்களாம். இதுல வந்து யாழ்ப்பாணத்தில இருந்து மூன்று அதிகாரிகள் இடம் மாற்றப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே போலீசாருடைய சேவைகளை வந்து இன்னும் வினைத்திறனாக மாற்றணும் என்றுதான் இந்த போலீஸ் அதிகாரிகளினுடைய இடமாற்றத்துக்கான பிரதான காரணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா பாதாள உலக குழுக்களோட சம்பந்தம் உள்ள போலீஸ் அதிகாரிகள், பிறகு பாதாள உலக குழுவுக்கு வந்து எஸ்எம்எஸ் அனுப்புறாக்கள், தகவல் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி இன்னும் கொஞ்சம் பேரை வந்து கைது செய்யப்பட வேண்டியிருக்குது, இன்னும் கொஞ்சம் பேர் வந்து அடையாளம் காணப்பட வேண்டியிருக்கிறது. எனவே அப்படியான நடவடிக்கைகளும் இன்னொரு பக்கத்தால் போய்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. எனவே எந்த மாற்றம் நடந்தாலும் அது ஒரு நல்ல மாற்றமாகவே இருக்கட்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது வந்து வரையப்பட்ட கேலி சித்திரம் இல்லை, இது வந்து உருவாக்கப்பட்டது. அதாவது போட்டோக்களில் வந்து போட்டோஷாப் மூலம் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அதாவது வந்து இன்றைக்கு ஆசிரியர் தினம் தானே, அக்டோபர் ஆறாம் தேதி, அதை முன்னிட்டு இந்த ஒரு படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர்கள் கொஞ்சம் பேர் வந்து முட்டுக்காலில் நிற்கணும். அந்த முட்டுக்காலில் நிற்கிற மாணவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதிகளாகிய மஹிந்த ராஜபக்ச, கோத்தாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க. அதுக்கு பக்கத்தில் நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச, மற்றது பசில் ராஜபக்ச. இவ்வளவு பேரும் முட்டுக்கால நிற்கணும். இவ்வளவு பேரும் தான் மாணவர்கள். அங்கால ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த படத்துல ஆசிரியர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கையில் ஒரு கம்பும் வச்சுக்கொண்டு என்ன விளங்கப்படுத்துகிறார். அப்ப இப்படியான ஒரு படம் வந்து இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் மிகவும் வைரலாக பரவி கொண்டே இருக்கிறது. ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு இந்த ஒரு படத்துக்கு வந்த சில கருத்துக்களை வாசிச்சு பார்த்தேன். அதுல ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த மாணவர்களுடைய லிஸ்ட் இருக்கு தானே, இதுல வந்து இன்னும் கொஞ்சம் பேரை கொண்டு வந்து இதுல இருத்தோணும், முட்டுக்கால இருத்தோணும் என்று சொல்லி ஒரு கமெண்ட் பார்த்தேன். அதே நேரம் இந்த ஆசிரியர் சொல்றது ஓகே, ஆசிரியர் நல்ல ஆசிரியர் தான், ஆனா இவர் சொல்றது அவைக்கு விளங்கணுமே. ஏன்னு சொன்னா அந்த மாணவர்கள் எல்லாருமே வந்து மக்கு மாணவர்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு கருத்து பார்த்தேன். எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் வந்து நல்ல நகைச்சுவையாகவும் நல்ல கருத்துக்கள் எல்லாம் சொல்லுவீர்கள். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய பார்வைகளையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.